அடுத்ததாக ஒரு பொதுவான பிரச்சனையை பற்றி அவர் கேட்டிருக்கிறாரு. மார்க்க கேள்வி இல்ல. தமிழக அரசு கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு வழங்கிய 3.5% இடஒதுக்கீட்டை வேண்டாம் என்று கிறிஸ்துவ குருமார்கள் சொன்னதால் தமிழக அரசு உடனே ரத்து செய்து விட்டது. இது உள்நோக்கம் ஏதாவது இருக்குமா? இதனால் முஸ்லிம்களுக்கு வழங்கிய இடஒதுக்கீட்டில் பாதிப்பு வருமான்னு கேட்கிறாங்க. அதாவது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் 3.5%, ஆளுக்கு 3.5% இடஒதுக்கீடு என்று தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டாங்க. போட்ட பிறகு அதன்படி முஸ்லிம்களுக்கு நடைமுறையில வரலை என்பது தனி விஷயம். இப்ப என்ன அவங்க கேட்கறாங்கன்னா, இந்த கிறிஸ்தவர்கள் வந்து வேணாண்டு கொண்டு கொடுத்தாங்கல்ல, அவங்க வேணாண்டு சொல்ல வச்சு அதை காரணம் காட்டி முஸ்லிம்களுக்கும் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு சூழ்ச்சியா இருக்குமோ அப்படின்னு அவர் கேட்கிறாரு. சூழ்ச்சிலாம் ஒன்றும் கிடையாது. கிறிஸ்தவ சமுதாயத்தவர்கள் அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டின் காரணமாக அவங்களுக்கு பாதிப்பு தான் ஏற்பட்டது. அந்த பாதிப்பை உணர்ந்து என்ன செஞ்சாங்க அவங்க, நம்மளுக்கு இந்த இடஒதுக்கீட்டு இருக்குமையானால் நம்ம ஏற்கனவே அடைந்ததை விட நம்ம குறைவாகத்தான் கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில வேணான்னு சொன்னாங்களே தவிர அதுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. அது ஏன் அவங்களுக்கு மட்டும் பாதிப்பா இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் பாதிப்பு இல்லாம இருக்குது என்று கேட்டால், கிறிஸ்துவ சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து உதாரணமா இந்து மக்கள்ல உள்ள ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. அதாவது நாடார்னு இடஒதுக்கீடு இருக்கு, தேவர்னு இடஒதுக்கீடு இருக்குது. அந்த பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளுக்கு என்ன இருக்குது, இந்து சமுதாயத்துல இடஒதுக்கீடு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் வந்து கிறிஸ்தவர்கள் இந்த ஜாதிகள்லாம் உண்டு, கிறிஸ்தவர்களையும் நாடார்னு உண்டு, அவங்களையும் ஒவ்வொரு வன்னியர் இருப்பாங்க, தேவர் இருப்பாங்க, பல சாதிகள் இருப்பாங்க. அப்ப இந்த கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு வந்து கிறிஸ்தவர்கள்ங்கிற முறையிலையும் அவங்களுக்கு இடஒதுக்கீட்டுல கோட்டா கிடைச்சிடும், நாடாருங்கிற வகையில உள்ளதுலையும் போய் அவங்க வாங்கிடுவாங்க. நாங்க தேவர் கிறிஸ்தவரா இருந்துகிட்டே நாங்க நாடாருங்கிற கோட்டாவுல எங்களுக்கு தாங்க, நாங்க வன்னியருங்கிறதுல எங்க தாங்கன்னு வன்னியராகவும் இருக்கிறாங்கள, பொய் இல்லை தானே. அவங்கள அந்த சாதி அமைப்பு இருக்கிற காரணத்தினால அப்படியெல்லாம் வாங்கும் பொழுது அவங்களுக்கு இந்த 3.5 விட ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு கிடைச்சு வந்துச்சு. கிறிஸ்தவர்கள்ங்கிற முறையில கிடைக்கிறது ஒரு பக்கம், அது போக வந்து இந்து சமுதாயத்தில் உள்ள சாதிகள்ல உள்ள பங்குலையும் அவங்களுக்கு அதிகமாக கிடைத்ததுனால இப்ப 3% மேல பல மடங்கு அதிகமாக அவங்க வந்து அனுபவிச்சுட்டு வந்தாங்க. ஆனா 3% சொல்லி இந்த மதத்தை சொல்லி சொன்ன பிறகு அவங்க அந்த கோட்டாக்குள்ள போக முடியல. நீங்க கிறிஸ்துவ நாடாரா இந்து நாடாரான்னு கேட்டுருவாங்க. கிறிஸ்துவ நாடாருன்னா நீங்க 3.5க்குள்ள இங்க வாங்க, அதுல போய் நீங்க போட்டி போடாதேன்றுவாங்க. அப்ப இந்த ஒரு வருஷம் அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட துவக்க காலத்துல கல்விக்கூடங்கள்லையும் கல்லூரிகள்லையும் வேலைகள்லையும் கிறிஸ்தவருடைய பங்களிப்பு குறைஞ்சதை வந்து அங்க உள்ள மத குருமார்கள் அறிஞர்கள்லாம் உணர்ந்து எங்களுக்கு இது பாதிப்பா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில் அது அவர்களுக்கு பாதிப்பு தான். அதனால அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. வேணாம்னு சொல்வதன் மூலமாக அவங்களுக்கு அதிகமாகத்தான் கிடைக்கும். தனி இடஒதுக்கீடு இல்லாட்டி கிறிஸ்தவ சமுதாயம் வந்து அதிகமான உரிமைகளை பெறும். ஆனா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த சாதிகள் கிடையாது. நம்ம முஸ்லீம் நாடாரு முஸ்லீம் தேவர்னு போய் நமக்கு வாங்க முடியுமா? முடியாது. முஸ்லீம்களுக்கு உள்ளது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதுல என்ன கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா 1.5 2 தான் ஏற்கனவே கிடைச்சிட்டு வந்தது. இந்த 3.5 கொடுத்த காரணத்தினால ஏற்கனவே இருந்தது கொஞ்சம் பரவாயில்லை என்கிற வகையில இந்த கோட்டாவில் உள்ளது பொது ஒதுக்கீட்டுல வர வரும், பொது இல்லாம இடஒதுக்கீட்டின் மூலமாக கிடைக்கிறது வந்து நமக்கு ரொம்ப குறைவா இருந்ததுனால இந்த 3.5 நிஜமா அமுல்படுத்துவார்களே ஆனால் முந்தி இருந்ததுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனா போதுமானது இல்லை. முஸ்லிம்களுக்கு வந்து நம்முடைய சதவீத கணக்கு பிரகாரமும் நமக்கு இருக்கிற பாதிப்பு பிரகாரமும் சச்சார் கமிஷன் சொல்லக்கூடிய புள்ளி விவரத்தின் பிரகாரமும் நம்மளை தூக்கி நிறுத்த வேண்டிய, மேல தூக்கி விட வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கிற காரணத்தினாலையும் நமக்கு ஒரு 7வது அவங்க கொடுத்தா தான் என்னவா இருக்கும், ஓரளவுக்கு அது நியாயமானதா இருக்கும். ஆனா 3ங்கிறது ஏற்கனவே இருந்ததை ஒப்பிட்டு பார்த்து தான் அது வந்து பரவாயில்லைன்னு சொல்லலாமே தவிர அது போதுமானு தெரியாது. ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு காலையில ஒரு 5 இட்லி அவனுக்கு வேணும், 5 இட்லி வேணுங்கிற ஆளுக்கு ஒரு இட்லி தான் கொடுத்துட்டு வர்றாங்க. அப்ப இன்னொரு இட்லி கொடுத்தா பரவாயில்லைன்னு சொல்றோம், அது போதும்னு சொல்ல முடியுமா? அவனுக்கு தேவை வந்து 5 இட்லி தான். 5 இட்லி தேவைப்படுறவனுக்கு வந்து பல வருஷங்களாக ஒரு இட்லியை கொடுத்துட்டு வந்ததுனால இன்னொரு இட்லி சேர்த்து கொடுத்தாங்கன்னு சொன்னா நேற்று இருந்த ஒண்ணுக்கு இது பரவாயில்லை என்று சொல்லலாமே தவிர கிடைக்க வேண்டியது கிடைச்சிருச்சுன்னு சொல்ல இயலாது. அதனால அரசாங்கம் இதுல கவனம் செலுத்தி முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டை வந்து என்ன செய்யணும், அவங்க அதிகப்படுத்தணும். கிடைக்கிறது தான். இப்ப கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு கிடைக்கலன்னு தானே திருப்பி கொடுத்தாங்க. அப்ப முஸ்லிம்களுக்கு இப்ப இடஒதுக்கீட்டுனால எங்களுக்கு அந்த பயன் கிடைக்கலங்கும் போது அதிகப்படுத்தி கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது அரசாங்கம் செஞ்சால் ரொம்ப நல்லதா இருக்கும்.